கல்லூரிக்கு சென்ற மாணவர் புல்லட்ல போறாரு, இந்த ஜாதியை சேர்ந்த நீ புல்லட் ஓட்டிட்டு போலாமா அப்படின்னு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் இரு கையையும் அந்த பையனை வெட்டியிருக்காங்க.
இன்னைக்குமா சாதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பவுமா சாதி இருக்கு, இந்த ஜென்ரேஷன்லயுமா அதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கும் இங்க சாதி வெறி அப்படிங்கிறது இருக்கு. சாதியில கீழ் சாதியில இருக்கக்கூடியவங்க மேல் சாதியினர் சார்ந்தவங்க அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வுமே ஒரு உதாரணமா இருக்கிறத பாக்குறோம். ஐயாசாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கல்லூரிக்கு போகக்கூடிய வழியில அவரை அந்த ஊரை சார்ந்த மேல் சாதியை சார்ந்த ஒரு 3 இளைஞர்கள் வழிமறித்து, நீ எல்லாம் புல்லட் ஓட்டலாமா, உனக்கு உன் சாதிக்கெல்லாம் இந்த புல்லட்டு தேவையா, நீ இந்த சாதியில பிறந்திருக்க ஆனா இவ்வளவு வசதியா எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு பொறாமை தான் அவங்களை இந்த ஒரு விஷயத்த செய்ய தூண்டி இருக்கு. இது புல்லட்னால நடந்த பிரச்சனை கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட மாணவனும் மீதிய கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 3 நபர்களுமே ஏற்கனவே நல்ல நெருங்கிய நண்பர்களா தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமே கல்லூரி முடிச்சுட்டு போறது வர்றது விளையாடுறது எல்லாமே ஒற்றுமையா தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வினோத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐயாசாமியை ஒரு பட்ட பேரை வச்சு சொல்லி கூப்பிட்டாரு. இதனால இவர் கோபப்பட்டு வார்த்தைகளை விட போய் அவங்க திடீர்னு மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து வெட்டிட்டாங்க, லேசான காயத்துல வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு விஷயங்களுமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரணையில சொல்றாங்க.
மாணவர்களிடையே ஆயுதங்கள் எடுக்கும் அளவுக்கு ஒரு தைரிய பின்னணி வருது இல்லையா? அது பள்ளி கல்லூரி காலங்கள்ல எப்படி வருது?
கல்லூரி மாணவர்கள் கிட்ட எதனால அதிகமா இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்புகள் சொல்லலாம். இல்லாட்டி அவங்க யார தலைவர்களா வச்சிருக்கிறாங்களோ அந்த தலைவர்கள், இல்லாட்டி அவங்க பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள். ஒன்னும் இல்ல, ஒரு பிறப்பால ஒருத்தனை சாதி ஏற்றத்தாழ்வுகளை பார்க்க கூடாது, ஒன்ன மாதிரிதான் அவனும் பிறந்திருக்கான், எல்லாரும் ஒரே குடும்பம் தானே அப்படின்னு பார்க்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களே நம்மளாம் இந்த சாதியில பிறந்தவங்க, நம்மளாம் வீரமா இருக்கணும். அதுக்கு உதாரணங்கள் எத்தனையோ இருக்கு. சாதினா என்ன? நீ ஒரு சாதியில இருக்கிற, அவன் உன்னை விட கீழ் சாதின்னு சொன்னா உன்னை விட மேல் சாதியில ஒருத்தன் இருக்கான், அவன் உன்னை எப்படி நடத்துவான்? இப்ப நீ இதை கீழ் சாதிக்காரனை எப்படி நடத்துறியோ அதே மாதிரி உனக்கு மேல இருக்கிற உன்னை நடத்தினா நீ அதை ஏத்துக்குவியா?
நலம் தரும் நல்லார் ஹாஸ்பிட்டல், கியூர் வித் சித்தா. கிளைகள் கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இளம் வழக்கறிஞர் யாசர் இருக்காரு. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீப நாட்களாக கடந்த சில வருடங்களாக ஓரிரு வருடமாக பார்த்தோம்னா தென் மாவட்டங்களில் ஜாதி பார்த்து மோதல்கள், அதாவது ஒரு இளம் தலைமுறையிடையே, பள்ளி மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே இந்த மோதல் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அது கொலைகளாகவும் மாறி இருக்கு சமீப நாட்களாக பார்க்கும் பொழுது. அப்படித்தான் ஒரு நிகழ்வு, கல்லூரிக்கு சென்ற மாணவர் புல்லட்ல போறாரு, இந்த ஜாதியை சேர்ந்த நீ புல்லட் ஓட்டிட்டு போலாமா அப்படின்னு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் இரு கையையும் அந்த பையனை வெட்டியிருக்காங்க. அது தமிழகத்தை தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த தாக்குதல் பின்னணியில் என்ன நடந்தது, பாதிக்கப்பட்ட மாணவனின் பின்னணி என்ன, அந்த குற்றவாளிகள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க, இந்த நிகழ்வு என்ன நடந்தது, பின்னணி காரணம் என்ன?
இந்த ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கும் பல நபர்கள் கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்குமா சாதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பவுமா சாதி இருக்கு, இந்த ஜென்ரேஷன்லயுமா அதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கும் இங்க சாதி வெறி அப்படிங்கிறது இருக்கு. சாதியில கீழ் சாதியில இருக்கக்கூடியவங்க மேல் சாதியினர் சார்ந்தவங்க அடக்குமுறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வுமே ஒரு உதாரணமா இருக்கிறத பாக்குறோம். அப்ப அந்த அடிப்படையில தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, sivagangai மாவட்டத்துல மானாமதுரை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில ஒரு கீழ் சாதி, ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த ஒரு இளைஞர் ஒருத்தர், பேரே என்னன்னு வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா ஐயாசாமி. இந்த பேர்களுக்கு பின்னாடி பல வரலாறுகள்லாம் இருக்கு. ஒருத்தரை ரகுன்னு கூப்பிடலாம், குமார்னு கூப்பிடலாம். ஆனா ஐயாசாமி அப்படின்னு வைக்கிறாங்கன்னு சொன்னா இந்த பேர்கள்லாம் எப்படின்னா கீழ் சாதியை சார்ந்தவங்களுக்கு மட்டுமே வைக்கக்கூடிய பெயர்கள். நீங்க 1900ங்கள்ல எடுத்து பார்த்துக்கிட்டாலே சரி, ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அவர் பேர் கும்பிடுற சாமின்னு இருக்கும், ஐயா சாமின்னு இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் பேரை வச்சே கீழ் சாதின்னு அடையாளம் காட்டக்கூடியவங்க. இவருடைய வயசு வந்து வெறும் 19 தான். அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஐயாசாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கல்லூரிக்கு போகக்கூடிய வழியில அவரை அந்த ஊரை சார்ந்த மேல் சாதியை சார்ந்த ஒரு 3 இளைஞர்கள் வழிமறித்து, நீ எல்லாம் புல்லட் ஓட்டலாமா, உனக்கு உன் சாதிக்கெல்லாம் இந்த புல்லட்டு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல்லட் பைக்கை வச்சு, ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல நிறைய பிரச்சனை நடக்கும்ல, நீ இந்த சாதியை சார்ந்த செருப்பு போட்டுட்டு எங்க ஊருடைய தெருக்குள்ள வரக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது அப்படிங்கிறது 2025 எப்படி மாறி இருக்குன்னு சொன்னா, இந்த சாதியை சார்ந்த நீ எப்படி புல்லட் ஓட்டலாம், இந்த சாதியை சார்ந்த நீ எப்படி கார் ஓட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு சாதி இன்னைக்கு வளர்ந்து போயிருக்கிறத பாக்குறோம். அப்ப ஐயாசாமி புல்லட் ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. புல்லட்ல காலேஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்துல அதே ஊரை சார்ந்த 3 நபர்கள் நீ எப்படி புல்லட் ஓட்டலாம் அப்படின்னு கேட்டு அவர் அடிச்சிருக்கிறாங்க, அவருடைய கைகளை வெட்டி இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு விஷயம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, sivagangai மாவட்டத்துல அரசு கல்லூரியில தான் இவர் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவருடைய குடும்ப பின்னணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய தந்தை சின்ன வயசுல இறந்துட்டாரு. இறந்த நிலையில அவங்களுடைய தாயார் வந்து தந்தையுடைய தம்பியா இருக்கக்கூடிய அவருடைய சித்தப்பாவையே திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் இரண்டாவது திருமணமா நடந்திருந்தா கூட சித்தப்பாவுடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல கீழ் சாதியை சார்ந்தவங்களா இருந்தாலும் கூட வீடு இருக்கு, வாசல் இருக்கு, கார் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தோட்டத்துறவு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஒரு வசதியான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நிலையில தான் அதே ஊர்ல இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தை சார்ந்த சாதியை சார்ந்தவங்களுக்கு நீ இந்த சாதியில பிறந்திருக்க, ஆனா இவ்வளவு வசதியா எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிற ஒரு கோபம், ஒரு பொறாமை தான் அவங்களை இந்த ஒரு விஷயத்த செய்ய தூண்டி இருக்கு.
இப்ப அந்த மூன்று நபர்கள் சேர்ந்து அந்த மாணவனோட கைகளை வெட்டியிருக்காங்க. வல்லரசு, ஆதி ஈஸ்வரன், இன்னொருத்தர் எனக்கு தெரிஞ்சு வினோத், 3 பேரும் சேர்ந்து வெட்டியிருக்காங்க.
வினோத்.
ஆனால் அதோட நிப்பாட்டலை, அந்த பையனை கடுமையாக தாக்குனதோடு அவனுடைய வெறி எப்படி இருக்குன்னா, வீடு பூந்து அவங்க வீட்டையும் தாக்கியிருக்காங்க, வீட்டை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, கண்ணாடி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த உணர்வை பார்க்கும்பொழுது இது வந்து அந்த மாணவனிடையே ஒரு புல்லட் வச்சிருக்கான், அதனால ஒரு மோதலாக பார்க்க முடியலையே, பின்னணியில ஒருவேளை வேறு ஏதாவது பழி நோக்கம் இருந்ததா?
இப்போ இந்த ஒரு புல்லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில தெரிய வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இது புல்லட்னால நடந்த பிரச்சனை கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட மாணவனும் மீதிய கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 3 நபர்களுமே ஏற்கனவே நல்ல நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க.
எல்லாருமே கல்லூரி முடிச்சுட்டு போறது வர்றது விளையாடுறது எல்லாமே ஒற்றுமையா தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வினோத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐயாசாமியை ஒரு பட்ட பேர் வச்சு சொல்லி கூப்பிட்டாரு. இதனால இவர் கோபப்பட்டு வார்த்தைகளை விட போய் அவங்க திடீர்னு மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து வெட்டிட்டாங்க, லேசான காயத்துல வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு விஷயங்களுமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரணையில சொல்றாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு வரலாறு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2024 தான் இவங்களுடைய சித்தப்பா இந்த புல்லட் பைக்கே வாங்குறாரு. வாங்கக்கூடிய நேரத்திலே இந்த 3 நபர்கள்ல இன்னும் சில நபர்களும் சேர்ந்து அவங்களுடைய சித்தப்பாவோட புல்லட்டை அடிச்சு உடைச்சு, புல்லட்டை நீங்களாம் பயன்படுத்தலாமா, உங்களுடைய சாதிக்கெல்லாம் புல்லட் வேணுமான்னு சொல்லி ஏற்கனவே இந்த விஷயத்துல இவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. இதுக்காக அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் கொடுக்கப்பட்டு அவங்க மேல FIR பதிவு செய்யப்பட்டு அது ஒரு வழக்கா தனியா நீதிமன்றத்துல நடந்துகிட்டும் இருக்கு. அப்போ அதை தொடர்ச்சியாக தான் இந்த நிலையில இன்னைக்கு பைக் ஓட்டிட்டு போகக்கூடிய நேரத்துல நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாதியின் பேரை சொல்லி அவரை அடிச்சிருக்கிறாங்க, அவருடைய கைகளை வெட்டி இருக்கிறாங்க. அப்ப வெட்டு வாங்கக்கூடிய நேரத்துல கூட எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போறாரு. போகக்கூடிய நேரத்துல அவங்களுடைய சித்தப்பாவும், அதாவது இரண்டாவதாக திருமணம் செஞ்ச அவங்களுடைய தந்தையும் அவங்களுடைய அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. புள்ள இந்த அளவுக்கு ரத்த வெள்ளத்தோட வீட்டுக்கு ஓடி வந்திருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அங்க இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. சேர்க்கக்கூடிய நேரத்துல ரொம்பவே வெட்டுக்காயங்கள் இருக்கு, ரொம்பவே ரத்தம் ஓடி இருக்கு. அப்போ வேறொரு மருத்துவமனையில உயர் சிகிச்சைக்காக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல தான் மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்க்கக்கூடிய நேரத்துல கூட மருத்துவர்கள் இந்த கையை எப்படியாச்சும் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுவை சிகிச்சையும் அவருக்கு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதை தொடர்ந்து அவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்கும் பொழுது காவல்துறை அதிகாரிகள் இது பட்ட பேரின் பேர்ல தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க விசாரணை செஞ்சுட்டு. ஆனா பாதிக்கப்பட்ட இளைஞர் இவங்க பட்ட பேருக்காக செய்யல, சாதியின் பேர்ல தான் செஞ்சாங்க, இந்த சாதியில பிறந்த நீ எதுக்கு புல்லட் ஓட்டுறன்னு தான் என்ன கேட்டு வெட்டினாங்க அப்படிங்கிறத அவர் வாக்குமூலமா சொல்லியிருக்கிறார்.
இப்போ இவர் சொல்றது ஜாதி ரீதியாக ஒரு வார்த்தை பரிமாறப்பட்டது, அதனால் கோபம் ஏற்பட்டு வெட்டப்பட்டது, இப்படி ஒரு செய்தி. இன்னொன்று புல்லட் ஓட்டுனதன் காரணமாக தான் வெட்டினாங்கன்னு இவரோட செய்தி. இப்போ வந்து அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால அந்த குற்றவாளி 3 பேர் மீதும் வன்கொடுமை சட்டம் வந்து பாஞ்சிருக்கு நினைக்கிறேன்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
3 பேர் மேலே பாஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இப்போ 3 பேருமே கிட்டத்தட்ட அந்த 4 இளைஞர்களுமே கல்லூரி காலங்களில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பிஎஸ்சி மேக்ஸ் செகண்ட் இயரோ ஃபர்ஸ்ட் இயரோ தான் அந்த பையன் படிக்கிறான். இந்த ஏஜில் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்களுக்குள்ள இந்த ஒரு ஜாதி வெறி அடுத்த கட்டமாக நகர்ந்து ஒருத்தரை கொலை செய்கிற அளவுக்கு தூண்டி இருக்கு இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது ஒரு நிகழ்வாக பார்க்கல, அடுத்தடுத்து அந்த ஒரு குறிப்பாக 3-4 மாவட்டங்களில் இது போன்ற செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு.
தமிழ்நாட்டினுடைய அந்த சவுத் சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தொடர்ச்சியாகவே சாதியின் பேர்ல தொடர்ச்சியாகவே இந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சாதியை சார்ந்தவன் என்னை தொட்டுட்டான், இந்த சாதியை சார்ந்தவன் என் வீட்டுல இருக்கிற பெண்ணை கூட்டிட்டு ஓடிட்டான், இப்படிங்கிற காரணங்கள்லாம் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அது அடுத்த கட்டமாக போகுது இல்லையா? பேசுறது ஒன்று இருக்குது, ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி ஒரு சின்ன செயல் இருக்கு. தாண்டி மாணவர்களிடையே ஒரு இப்போ நாங்குநேரியில் வந்து அந்த மாணவன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் நினைக்கிறேன், வீடு பூந்து வெட்டினாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர செயலை பார்த்தாங்களே. அது போன்று மாணவர்களிடையே ஆயுதங்கள் எடுக்கும் அளவுக்கு ஒரு தைரிய பின்னணி வருது இல்லையா? அது பள்ளி கல்லூரி காலங்களிலே எப்படி வருது? ஏன்னா இப்போ ஜாதி மோதல்கள் அல்லது ஜாதிதான பேச்சுங்கிறது நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தை சொல்ல முடியாது, அனைத்து பகுதிகளும் இருக்குது. அது வந்து தவிர்க்கப்பட வேண்டுங்கிறது தான் எல்லாரோட நோக்கம்.
கண்டிப்பா.
ஆனால் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் இந்த மிதமிஞ்சிய தைரியமும் தன்னம்பிக்கை எப்படி வருது அந்த ஜாதியின் பெயரால?
இதை பொறுத்த வரைக்கும் கல்லூரி மாணவர்கள் கிட்ட எதனால அதிகமா இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்புகள் சொல்லலாம். இல்லாட்டி அவங்க யாரை தலைவர்களா வச்சிருக்கிறாங்களோ அந்த தலைவர்கள், இல்லாட்டி அவங்க பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு பிறப்பால ஒருத்தனை சாதி ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கக்கூடாது, ஒன்ன மாதிரிதான் அவனும் பிறந்திருக்கான், எல்லாரும் ஒரே குடும்பம் தானே அப்படின்னு பார்க்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களே நம்மளாம் இந்த சாதியில பிறந்தவங்க, நம்மளாம் வீரமா இருக்கணும். அதுக்கு உதாரணங்கள் எத்தனையோ இருக்கு. நீயா நானா ஷோவை பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ஒரு சாதி சார்ந்த ஒரு இளைஞர் சொல்லியிருப்பாரு, நாங்க நடக்கிறது கெத்தா இருக்கும், நாங்க ராஜ நடையில நடப்போம் அப்படின்லாம் சொல்லுவாரு. அப்போ நீ நடக்கிறனால இந்த சமூகத்துல இந்த சாதியில பிறந்துட்டனால உன் நடையில ஒரு வீராப்பு வந்துட போதானா கிடையாது. அப்போ அவங்களுடைய சுற்று வட்டாரம், அந்த கல்லூரி முடிச்சுட்டு என்னதான் கல்லூரி படிச்சிருந்தாலும் பல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட மாலை நேரத்துல அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய இடங்கள்ல அவங்க சேரக்கூடிய நண்பர்கள், அவங்க சேரக்கூடிய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா அவங்கள இன்னும் அந்த விஷயங்கள்ல புகுத்துது. ஏன்னா ஒரு கல்வியை கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா இந்த சாதியற்ற சமூகத்தை உருவாக்கிறலான்னு பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கல்வியை கற்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட ஏன் இதெல்லாம் வருதுன்னு சொன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். நீங்க சொன்ன மாதிரி இந்த நாங்குநேரில ஒரு சிறுவனுடைய கையை வெட்டினாங்க அப்படிங்கிறத நியூஸை பார்த்தோம்.
ம்.
இதே போல இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்ன, ஒரு ஸ்கூல்ல ஒரு ஆசிரியர் சொல்றாங்க அந்த மாணவன் கிட்ட, அவன் அந்த சாதியை சார்ந்தவன், அவன் கூட ஏன் பழகுற, அவன் கூட ஏன் பேசுற, அவன் பொருட்களை ஏன் பயன்படுத்துறன்னு சொல்லும் பொழுது அந்த ஸ்கூல் மாணவன் அந்த ஆசிரியர்களுக்கும் பாடம் எடுத்தான்.
ஆமா.
என்ன, எல்லாரும் சமம் தானே டீச்சர், ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு சோசியல் மீடியால.
ஆமா.
அப்ப ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு சாதியை பத்திய புரிதல் இருக்குன்னு சொன்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏன் இல்லைன்னா அவங்களுடைய அமைப்புகள் அவங்களை அப்படி வழி நடத்துதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இங்க இருக்கு. அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, இந்த சாதியை சார்ந்தவங்கன்னா கீழ் சாதியை நம்ம ஒடுக்கி தான் வைக்கணும், அவங்க என்ன பண்ணாலும் அவங்கள நம்ம ஒதுக்கி வச்சு அவங்களுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடியவங்களாதான் நம்ம சாதி இருக்கு அப்படிங்கிற ஒரு பாடம் அவங்களுக்கு தொடர்ச்சியா கற்பித்து தரப்படுறதுனால இந்த மாதிரியான குற்றங்கள்ல ரொம்பவே தைரியமா ஈடுபாடு காட்டுறாங்களோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
மேபி அந்த மாணவர்களுக்கு புரிதலும் இல்லையோன்னு எடுத்துக்கலாமா? இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட பெயிலெல்லாம் வர முடியாத பிரிவுகளில் வழக்கு பாயும்.
கண்டிப்பா கண்டிப்பா வர முடியாது.
அப்படி இருக்கும்போது மாணவன் எதிர்காலம் அப்படிங்கிறது ஒன்று வந்து மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாகுது. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் குறையவே கிடையாது. இப்போ இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும்னு மாணவர்கள்ட்ட போய் தெரியலன்னு கூட எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அதையும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இங்க 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய 19 வயசுல இருக்கக்கூடிய இந்த காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ண இந்த வினோத், ஆதி ஈஸ்வரன், வல்லரசு அப்படின்னு சொல்லக்கூடிய 3 நபர்களுக்குமே வயசு பாத்தீங்கன்னா செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கிறவங்க தான், 18 19 வயசு தான், அதாவது மேஜர் தான். இருந்தாலும் கூட அவங்களுக்கு இன்னும் கூட அந்த விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கப்படலை. சாதினா என்ன, நீ ஒரு சாதியில இருக்கிற, அவன் உன்னை விட கீழ் சாதின்னு சொன்னா உன்னை விட மேல் சாதியில ஒருத்தன் இருக்கான், அவன் உன்னை எப்படி நடத்துவான்? இப்ப நீ இந்த கீழ் சாதிக்காரனை எப்படி நடத்துறியோ அதே மாதிரி உனக்கு மேல இருக்கிற உன்னை நடத்தினா நீ அதை ஏத்துக்குவியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதே மாதிரி இந்தியாவை விட்டு வெளியில போயிட்டா வெளிநாட்டுக்காரன் இந்திய நாட்டுக்காரனையும் ஒரு மாதிரி தான் பார்ப்பான். அப்போ ஒவ்வொரு இடத்துலயுமே இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது இருக்கு. இதை சரியான முறையில அந்த ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னா இந்த விஷயங்கள்லாம் அவங்க ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படும், அவங்களுக்கு பெயில் கிடைக்காது, கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சுது, எதிர்கால வாழ்க்கைன்றது இல்லாம போயிடும். இருந்தாலும் அவங்க தைரியமா செய்யறாங்கன்னு சொன்னா அந்த விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கப்படலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
மேபி அது கல்லூரிகளில் போய் படித்து அந்த பாடத்தை தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்கள் எதை படிக்க வேண்டுமோ அதை மறந்துவிட்டு தன் வாழ்நாளில் படிக்கவே கூடாதுன்னு முடிவு செஞ்ச மாதிரி இப்போ வழக்குகளில் கைதாயிருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து 1 2 அல்ல, அடுத்தடுத்து நடக்கிறது. அதை பார்க்கும் போதெல்லாம் சமூகத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் சமம்ங்கிறத படித்து தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்கள் படிக்கிறதுக்கான சூழலே இழந்துடுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதற்கு பின்னணியில் மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இவர்கள் தரப்புல விசாரணை மேற்கொள்ளப்பட்டதா? ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு படம் கூட வந்தது, இப்போ நம்ம அதை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மாணவனின் பக்கத்திலிருந்து வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, குற்றப்பின்னணி கொண்டவரா, இது வந்து ஒரு பழிக்கு பழி மோதலாக நடந்ததுன்னு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதா?
இல்ல, காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த மாதிரியான செய்திகள் எதுவும் இல்லை. ஏற்கனவே இவங்க புல்லட்டை தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இந்த இடத்துல இந்த கை வெட்டப்பட்டதுக்கான காரணம் பட்டப்பேர் சொன்னனாலதான் அப்படின்ட்டு திசை திருப்பிட முடியாது. ஏன்னா ஏற்கனவே அந்த குற்றத்துல அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ இரண்டாவது அவங்க செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயமே இவன் கீழ் சாதியை சார்ந்தவன், இவன் புல்லட் ஓட்டக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப இவங்களுக்கு பின்னாடி தான் வழக்கு இருக்கே தவிர பாதிக்கப்பட்ட அந்த மாணவனுக்கு பின்னாடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்ல இவன் இந்த சமூகத்துல இருக்கிற பெண்ணை காதலிச்சான், அதனால இந்த இளைஞர்கள் போய் இப்படி செஞ்சுட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இன்னும் விசாரணையில வெளியே வரல. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைவா தான் இருக்குன்னு நினைக்க தோணுது.
ஓகே, எனிவேஸ் காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து மூவரையும் கைது செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி ஒரு பதற்றத்தை உண்டு செய்வதற்கு முன்பு கைது நடவடிக்கை ஈடுபட்டிருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள் முழுவதுமாக நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் அரசும் செய்ய வேண்டுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கையும் கூட.
கண்டிப்பா.
நேரம் கொடுத்து அதன் பின்னணியில் என்ன நடந்ததுன்னு பல தகவல்கள் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.